இஸ்லாத்தில் மிகவும் எளிதான விஷயங்கள் என்ன தெரியுமா? தொழுகை செய்வது, நோன்பு நோற்பது, ஸகாத் கொடுப்பது, Quran வாசிப்பது, Dua செய்வது, மனப்பாடம் செய்வது, இவையெல்லாம் தான் எளிய பாகங்கள். ஆனால் உண்மையான இஸ்லாம் அதைவிடக் கடினம். உண்மையான இஸ்லாம் என்பது நீங்கள் கற்றுக்கொண்டதை உங்கள் தினசரி வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்துவது. உங்கள் வாழ்க்கை துணையை எப்படி நடத்துகிறீர்கள் என்பதில் இஸ்லாமை காட்டுவது. உங்கள் பிள்ளைகளை எப்படி வளர்க்கிறீர்கள் என்பதில் இஸ்லாமை கடைபிடிப்பது. நீங்கள் வணிகம் செய்வதில் நேர்மை காட்டுவது. உங்கள் திருமண நிகழ்ச்சிகளில் இஸ்லாமை பின்பற்றுவது. இதுவேதான் கடினமான பகுதி. ஏனென்றால் தொழுகை, நோன்பு அனைவரும் செய்கிறார்கள். இன்று நீங்கள் மக்காவை நேரலையில் பார்த்தாலே தெரியும், மக்கள் நிறைந்திருப்பார்கள். ஆனால் இஸ்லாமை நடைமுறை வாழ்க்கையில் கடைபிடிப்பதே மிகப்பெரிய சவால். இதில்தான் நம்முடைய சிக்கல் இருக்கிறது.